ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம மோமோஸ் பீஸாக்கெலாம் யூஸ் பண்ணுற சட்னி வந்து எப்படி வீட்டிலையே செய்கிறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஆறு பழம் நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அதையே நாலாக இந்த மாதிரி ஸ்லைசஸ் போட்டுக்கலாம். நம்ம ஃபுல்லாக கட் பண்ண வேண்டாம், சும்மா அந்த கீரல் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் வரமிளகாய் ஒரு பத்தும் தக்காளியும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்ச தக்காளியும் வரமிளகாயும் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தி நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட அரைக்கிறதுக்காக நான் பத்து பல் பூண்டு சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். இது கூட இந்த சட்னிக்கு தேவையான உப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா இந்த கிரேவி வந்து நல்லா திக்கான பேஸ்ட்டாக வர மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ மோமோஸ் பீஸாக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிற சட்னி ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.